ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Mahi samayal vlog channel. இது பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை மத்தியானத்துக்கு மேலே எடுத்த என்னோடய ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறோம். மத்தியானம் ஒரு 2:30 மணிக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வீடியோவை எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் ஒரு பொருள் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். நான் வந்து ஃபவுண்டேஷன் அப்படின்னு நினச்சி தான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா மாய்ஸ்சரைசிங் அண்ட் சன்ஸ்க்ரீம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது. இந்த பேப்பரில் வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்து 250 ரூபா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஆனால் நான் வந்து ஆஃபரில் தான் வாங்கியிருந்தேன். 2 பாட்டிலு சேர்த்து 174 ரூபா அப்படின்னு சொல்லி ஆஃபரில் வந்து போட்டிருந்தேன். ஆனால் பாட்டிலில் வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்து 150 ரூபா அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது ஒரு பாட்டிலுக்கு. நான் 2 பாட்டிலுமே சேர்த்து 174 ரூபாய்க்கு தான் வந்து வாங்கியிருந்தேன். அப்பப்போ ஆஃபர் போடும்போது தேவைப்படுற பொருள் வந்து பார்த்து வாங்கிக்குவேன். இது எப்படி இருக்குது என்ன அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். இதில் வந்து பபுள் ரப் சுற்றி வந்திருந்தது. கொஞ்ச நேரம் பார்த்து அமுக்கி அமுக்கி விளையாடிட்டு அப்படியே எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பூஜை ரூம் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக பூஜை ரூமுக்கு வந்து வந்துட்டேன். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை ஈவினிங் வந்து வெற்றிலை தீபம் வந்து ஏற்றணும். பூஜை பாத்திரம்லாம் கொஞ்சம் கழுவ வேண்டியதாக இருக்குது. திங்கக்கிழமை வியாழக்கிழமை இந்த நாட்களில் தான் நான் வந்து எப்போயுமே பூஜை பாத்திரம் கழுவுவேன். இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா பக்ரீத் பண்டிகை, குழந்தைங்களுக்கு லீவு, வீட்டில் இருந்தாங்க. அதனால் அவங்க கூட விளையாடிட்டு டைம் கொஞ்சம் போயிடுச்சு. அதனால் திங்கக்கிழமை கழுவ முடியல. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை தான் மத்தியானம் டைமில் தான் கழுவி எல்லாத்தையும் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கழுவுறதுக்காக எல்லா பாத்திரமும் எடுத்து வச்சுட்டேன். காஞ்சி போன பூவெல்லாம் எடுத்து கவரில் போட்டுட்டு பாத்திரம் வந்து கழுவுறதுக்கெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் பூஜை பாத்திரம்லாம் வந்து சிங்கில் தான் வந்து கழுவுவேன், வேறு இடம் இல்லை அப்படிங்கிறதுனால. பூஜை பாத்திரம் கழுவுற அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சிங்கை நல்லா கழுவி விட்டுருவேன் சோப்பு போட்டு. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு வேலை எதுவும் இல்லாமல் பார்த்துக்குவேன். முதலே எல்லா வேலையும் முடிச்சுட்டு கேஸ் ஸ்டவ்வு, கவுண்டர் டாப்பு இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து கழுவி விட்டுருவேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நானே ஹஸ்பண்டும் டீ போட்டு குடிச்சிருந்தோம். அந்த 2 டம்ளர் மட்டும் இருக்குது, அதை தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த காஃபி தூள் கவரை வந்து குப்பையில் போட்டுட்டு இப்போ நான் வந்து பாத்திரம்ல வந்து கழுவ போகிறேன். இந்த பாத்திரத்தை வந்து கழுவுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பூஜை ரூம் வந்து இந்த தண்ணி ஊற்றி தொடச்சி எடுத்துருவேன். தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜை பாத்திரம் வந்து நான் கழுவ வந்து ஆரம்பிப்பேன். பூஜை பாத்திரம் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா சபீனாவும் புளி இந்த ரெண்டையும் வச்சு தான் வந்து கழுவுவேன். எல்லா பாத்திரையும் கழுவுன பாத்திரம் எல்லாத்தையும் பூஜை ரூமில் கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் மத்தியானம் வந்து சாப்பிட்றதுக்காக எடுத்தேன். இன்றைக்கி வந்து இன்னும் சமையல் வந்து செய்யலை. அதனால் ஒரு வெள்ளரிக்காயும் ஒரு ஆப்பிளும் வந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சமையல் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து சமையலுக்கு வந்து ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு தோல் நீக்கிட்டு கட் பண்ணி குக்கரில் சேர்த்துருக்கேன். அப்புறம் பட்டாணி ஊற வச்சுருக்கேன். இதையும் இது கூட சேர்த்து ரெண்டத்தையும் வந்து கழுவி எடுத்துக்கிறேன். இதை வந்து ஒரு கிரேவி மாதிரி செஞ்சுக்கலாம், ஒயிட் ரைஸ்க்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்துட்டு நல்ல தண்ணி கொஞ்சம் ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு இதை வந்து ஒரு 3-4 வந்து விசில் வந்து விட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி தனியாக வந்து ஒரு வாணலியில் வந்து வதக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து கரம் மசாலா, மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து தனியாத்தூள் இதெல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் வந்து அரிசி வந்து சாதத்துக்கு வந்து ஊற வச்சு வச்சுக்கிட்டேன். குழந்தைங்கள்லாம் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க, அதனால் அவ்வளோ வீடியோ எடுக்க முடியல. அதனால் அப்பப்போ கொஞ்சம் விட்டு தான் வீடியோ எடுத்தேன். இது வந்து காலையில் வச்ச சாம்பார் சுட வச்சுருக்கேன். குக்கரில் வந்து சாதம் வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து ரொம்பவுமே சிம்பிளாக செஞ்சுருந்தேன். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட நான் வந்து சேர்க்கலை. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. என்னோடய பொண்ணு அதுக்கப்புறம் வந்து தான் சொன்னால், இது பானிபூரி மசாலா மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லி. அதனால் வீட்டில் இருந்தால் பானிபூரியை வந்து எண்ணெயில் வறுத்து எடுத்து அதையும் கொஞ்சம் குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்தேன். டேஸ்ட் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. நான் வந்து இதில் எந்த ஒரு மசாலாவும் தனியாக வந்து சேர்க்கலை. கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன், காரத்துக்கு தகுந்த அளவு தனி மிளகாய் தூள், அப்புறமா தனியாத்தூள், மல்லித்தூள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தூள் தான். வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு இந்த 3 தூளையும் சேர்த்து பச்சை வாசனை போக வதக்குனதுக்கப்புறம் வேக வச்சுருந்தா பட்டாணி உருளைக்கிழங்க வந்து அது கூட சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டேன். கொதிக்க வச்சோன்னே இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இந்த மாதிரி பானிபூரியில் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து என்னோடய பூஜை ரூம் வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கழுவி வச்சுருந்த பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்காக 6 மண் அகல் விளக்கு அதையும் வந்து பொட்டு வச்சு எடுத்து வச்சுருக்கேன். குத்து விளக்கில் வந்து இன்றைக்கி தீபம் ஏற்றல, அதனால் கழுவுனது வந்து ஓரமாக எடுத்து வச்சுருக்கேன். வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்காக வெற்றிலையும் பாப்பாவை வந்து வாங்கிட்டு வர சொன்னேன். 5 ரூபாய்க்கு 5 வெத்தலை தான் கொடுத்தாங்க. அதனால பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு வெத்தலை கொடியிலேருந்து இன்னும் 2 வெத்தலையும் வந்து சேர்த்து வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்து அதையும் வந்து வச்சுக்கிட்டேன். 6 வெத்தலை வச்சு அது மேலே 6 மண் விளக்கு வச்சு பூவெல்லாம் வச்சு அலங்காரம் செஞ்சு வச்சுருக்கேன். இன்னொரு வெத்தலை வந்து அந்த பஞ்ச பாத்திரத்தில் வந்து வச்சு வச்சுருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக அலங்காரம் பண்ணியிருக்கேன். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பூ அலங்காரம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா உருளிக்கும் வந்து அலங்காரம் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். உருளியும் வந்து சபீனா புளி இந்த ரெண்டையும் போட்டு தான் விளக்கி எடுத்து வச்சேன். உருளியும் கொண்டு போய் வாசலில் வச்சுட்டு அப்படியே வந்து தீபம் ஏற்றிட்டு நான் வந்து எப்பயுமே தீபம் ஏற்றின உடனே வந்து பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி கவசம் வந்து படிக்க ஆரம்பிப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இது பஞ்சகவ்ய விளக்கும் ஏற்றிருந்தேன். ஒரு வாரத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் விளக்கு ஏற்றுறோம் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து பஞ்சகவ்ய விளக்கும் ஏற்றிட்டு அப்படியே கந்த சஷ்டி கவசம் படித்து என்னோடய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Mahi samayal vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.